வேதனையிலும் கண்ணீரிலும் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் அடுத்தவர் சொல்லுகிற அவதூறான வார்த்தை கேட்டிருப்பார். ஆனால் இந்த வார்த்தை அவளை தூக்கி எடுத்தது. அதோ உன் மகன். பாருங்க, அந்த நேரத்தில் கூட என் மகனை நோக்கி பார்த்தாரே, அவளுக்கு நல்லாவே தெரியும் இவர் ரட்சகர். என்ன சொன்னார்? அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அவளுக்கு தெரியும் இவர் ஆண்டவர், இவர் மேசியா, இவர் ரட்சகர், நல்லாவே தெரியும். ஆனால் நல்லா தெரியும். ஆனால் இந்த உலகத்தின் இந்த வார்த்தைகள் வரும்போது, அடுத்தவங்க பேசும்போது, அந்த மாதிரி ரோட்டில் போகும்போது என்ன சொல்லியிருப்பாங்க? இன்னைக்கு அந்த அம்மா தெய்வமாக வணங்குறாங்க, ஆனால் அந்த அம்மா அன்னைக்கு எல்லாரும் கேள்விக்குறியாக பார்த்தாங்க. அப்படிப்பட்ட நொந்து போன வாழ்க்கையில் இப்படி நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது இயேசு அவளை தேற்றினார். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட நிலையில் இருக்கலாம். ஊராரால், உலகத்தால், சொந்தங்களால், பிள்ளைகளால், பெற்றோரால், கணவனால், மனைவியால் ஒருவேளை நீங்கள் பரியாசம் பண்ணப்படலாம். There is a God who can comforts you. உங்களை ஆற்றும் ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர் இயேசு. அதை போடுறீங்களா? Jesus comforts Mary. அதாவது கவனிங்க, இந்த உலகத்தில் உங்களை தேற்றுகிற ஒரு அவர்தான். ஆனால் ஒன்று, நீங்கள் உங்கள் பொறுப்பை சரியாக செய்யணும். உங்கள் பொறுப்பை, சபைக்கு வர்றது ஒரு பொறுப்பு, ஆராதிப்பது ஒரு பொறுப்பு, ஊழியம் ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்பை ஒழுங்காக செய்யலைன்னா நீங்கள் ஒரு நாளும் நீங்கள் தேற்றப்பட மாட்டீங்க. அவள் தன் பொறுப்பை ஒழுங்காக செய்தாள். நான் சொல்ல வந்த மூன்றாவது குறிப்பு என்னவென்றால், கவனிங்க, ஆறுதலற்ற அவளுக்கு கவனிங்க, சிலுவையிலே கூட ஒரு பெரிய ஆறுதல். She never expect that. என்ன பாருங்க, தன்னை பார்ப்பாரா, அடுத்தவங்கள பார்ப்பாரா? ஆனால் அப்போ கூட அவர் யார் தெரியுமா பார்த்தாரு? அது அவனுடைய கருத்து தெரியுமா? Take care of your family. உன் குடும்பத்தை பாரு, உன்னுடைய பிள்ளைகளை பாரு, உன் கணவனை பாரு, உன் மனைவியை பாரு, என்ன பாரு, அதே வேளையில் அவங்களையும் கொஞ்சம் பாரு. நீ நிறைய பேரை பார்க்குறேன், ஊழியம் என்ற போர்வையில் அட்டூழியங்கள் நடக்கிறது. புரியவே இல்லை. ஊழியம் என்ற போர்வையில் அட்டூழியம் நடக்குது. நெவர் நெவர் நெவர். திரும்ப சொல்கிறேன், ஒரு நாளும் உங்களுக்கு அந்த எண்ணாகமத்தின் புஸ்தகம் நிறைவேறாது. நான் திரும்ப சொல்கிறேன், தேவன் எழுதி தந்த வார்த்தை சொன்னவர் நிறைவேற்றினார். அவர் தான் சொன்னார், அவர் நிறைவேற்றினார். மூன்றாவது சொல்ல விரும்புகிறேன். அடுத்த ஒரு வார்த்தை, அடுத்த ஒரு வார்த்தை, அடுத்த ஒரு வார்த்தை. 27ஆம் வசனம், 27, 27, 27. அதோ.